March நான்காம் தேதி சென்னையில் நடைபெறும் பாஜகவின் மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு வருகை தரும் பாரதம் போற்றும் உன்னத தலைவர், உலக நாடுகளே வியந்து பார்க்கும் பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களை வரவேற்க வருங்கால தமிழக முதலமைச்சர் திரு annamalai அவர்கள் தலைமையில் ஒன்று சேருவோம். மீண்டும் modi, வேண்டும் modi. மத்திய சென்னை மேற்கு மாவட்ட தலைவர் என் தனசேகர், மாவட்ட பொருளாளர் we Ramesh advocate. இடம் ஒய் எம் சி ஏ நந்தனம், நேரம் மாலை நான்கு மணி.
Experience eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays, South India's number one travel brand.
Modi அடிக்கடிக்கு வர்றாரு. இன்னைக்கு ஸ்டாலின் அறிக்கை விட்டுருக்காருல, பயம். modiக்கு ஒரு பயம், டெல்லியில ஆட்சிக்கு வர்றதுக்கு ஒரு பயம். ஏன்னா வந்து ரெண்டு முறை ஆட்சிக்கு வந்தாச்சு, மூணாம் முறை ஆட்சிக்கு வரணும், அது ஒரு பயம். தமிழ்நாட்டுல கணக்கு ஓப்பன் ஆகுமா ஓப்பன் ஆகாதா அந்த பயம். ஸோ ரெண்டு பயமும் modi ஆட்டி படைக்கிறது. ஸோ திமுகவுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்க. என்ன நெருக்கடி? காங்கிரஸை கழட்டி விடு.
நெருக்கடி கொடுக்குறாங்களா சார்?
நேற்று வரை ராத்திரி வரைக்கும் நாற்பது இடங்களில் திமுக வெற்றி பெறுவது வெற்றி பெறாததெல்லாம் முக்கியம் அல்ல. பாஜக ஒரு இடமோ இல்ல ஒரு இடமோ வராம போனா கூட முக்கியம் இல்ல. காங்கிரசுக்கு தமிழ்நாட்டில் கூட்டணியில் இடம் இருக்கக்கூடாது.
ம்.
இதுதான் பாஜக அஜெண்டா. உங்க கூட்டணியில் இருக்கிறோம் என்று ஓபிஎஸ் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்.
ஆமா, அவரையும் மேடை ஏத்தல.
ஏன் ஏத்த மாட்டேங்கிறீங்க? ஏன்னா அவர் தாமரை சின்னத்துல போட்டி போடணும்னு நினைக்கிறீங்க.
ஓ, ஓபிஎஸ் வந்து தாமரை சின்னத்துல போட்டி போட அழுத்தம் கொடுக்குறாங்க பாஜக.
அவர் மகனுக்கு.
உள்ளுக்குள்ள என்ன சார் நடந்துகிட்டு இருக்கு திமுக congress கூட்டணியை பொறுத்த வரைக்கும்?
காங்கிரஸ்ல உண்மையில உரசல் இருக்கிறது, சின்ன உரசல்ல பெரிய உரசல இருக்கு.
என்ன சார் பெரிய ஒரு என்ன சார் இந்த தடவை வந்து புதிய முகங்களுக்கு வாய்ப்பு இருக்குமா சார் திமுகவை பொறுத்த வரைக்கும்?
பத்து சீட்டுக்கு புதிய முகங்கள் ஒரு வாய்ப்பு இருக்கு.
இந்த கேம்பெயினை லீட் பண்ண போறது உதயநிதி தானா சார்?
நூற்றுக்கு நூறு சதவீதம் உதயநிதி தான் தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்ய போகிறார்.
ம். Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திருமிகு குபேந்திரன் வந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆஹ் சார், தமிழ்நாட்டுக்கு ரெண்டு நாள் பயணமாக பிரதமர் modi அவர்கள் வந்திருந்தாரு. ஆஹ் பல்லடம் annamalaiயுடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரையுடைய அந்த இறுதி நிகழ்வுல ஒரு பேச்சு, அங்க வந்து அதிமுக பாராட்டி பேசியிருக்காரு. அதாவது ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரையும் பாராட்டி பேசியிருக்காரு. மறுநாள் நெல்லை பொதுக்கூட்டத்துல திமுகவை மிக கடுமையா விமர்சனம் பண்ணி பேசியிருக்காரு. இன்னும் அடுத்த வாரம் கூட பிரதமர் அவர்கள் தமிழகத்திற்கு மீண்டும் வருவதாகலாம் செய்திகள் இருக்கு. என்ன சார் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வராரு சார்? எலெக்ஷனுக்காக தான் இந்த நரேட்டிவ் செட் பண்றாங்களா? என்ன சார் அடிக்கடி பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வராரு, இதுக்கு பின்னாடி என்ன நடந்துகிட்டு இருக்கு?
bjpயோட ட்விட்டர் ஹேண்டில், bjpயோட ஃபேஸ்புக்கில் ரொம்ப பார்க்குறீங்க, ரொம்ப பாதிப்பு வருது உங்களுக்கு. ஏன்னா எண்மண் எண் மக்களுடைய நிறைவு நிகழ்ச்சி, நிறைவு பொதுக்கூட்டம்னு சொல்ல மாட்டேறீங்க.
ம்.
அவங்க பண்ண தப்பு படிச்சு படிச்சு நமக்கு மனப்பாடம் இருக்கும். இறுதி நிகழ்வு, இறுதி யாத்திரைன்னு போடுறாங்க. அது தப்பான வார்த்தை, பயன்படுத்தக்கூடிய வார்த்தை இருக்குல்ல. எண்மண் எண் மக்களுடைய நிறைவு நாள் பொதுக்கூட்டம், நிறைவு நிகழ்ச்சி, இறுதி கூட்டம், இறுதி யாத்திரைன்னா அது வந்து அமங்கலமா இருக்கு. ஒரு மங்களமான விஷயங்கள் தான் அரசியல்ல எடுபடும். அது நிறைய பார்க்காதீங்க, உங்க நன்மைக்கு சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க.
Okay sir.
சரி, modi அடிக்கடிக்கு வர்றாரு? இன்னைக்கு ஸ்டாலின் அறிக்கை விட்டுருக்காருல, பயம். modiக்கு ஒரு பயம்.
எப்படின்னா டெல்லியில ஆட்சிக்கு வர்றதுக்கு ஒரு பயம். ஏன்னா வந்து ரெண்டு முறை ஆட்சிக்கு வந்தாச்சு, மூணாம் முறை ஆட்சிக்கு வரணும், அது ஒரு பயம்.
ம்.
தமிழ்நாட்டில் கணக்கு ஓப்பன் ஆகுமா ஓப்பன் ஆகாதா அந்த பயம்.
ம்.
ஸோ ரெண்டு பயமும் modi ஆட்டி படைக்கிறது.
ம்.
பதினெட்டு புள்ளி நாலு ஒன்று சதவீதம் ஊடகங்கள் ஒரு பக்கம் அடிச்சு விடுது. முருகன் நேற்று முப்பதுங்கிறாரு. வரத்துக்கு modi வருவதற்கு முன்பு பதினெட்டு புள்ளி நாலு ஒன்று, modi வந்த பிறகு முப்பது சதவீதம். நேற்று பேட்டி கொடுத்துருக்காரு முப்பது சதவீதம்.
ஆமா, திருச்செந்தூர்ல பேட்டி கொடுத்திருக்காரு. சத்ரு சம்ஹார யாகம் முடிச்ச பிறகு பேட்டின்னு நினைக்கிறேன்.
ஆமா, அப்போ தேர்தல் வரும்போது நூத்தி பத்து நூத்தி இருபத்தஞ்சு போயிடுமா? புரியல எனக்கு. இது எப்படி பதினெட்டு புள்ளி நாலு ஒன்று ஏத்துக்கிறதுக்கு எல்லா விவாதங்களும் பார்த்துருப்பீங்க,
எப்படி பதினஞ்சு பர்சன்ட் ஸ்விங்னு எல்லாருமே கேள்வி கேட்கிறாங்க.
எல்லாரும் கேள்வி கேட்குறான். அதை ஏத்துக்கிறதுக்கு பல பேருக்கு மனசு இல்லை. அப்படி இருக்கும்போது பாஜக தொண்டனுக்கே ஒரு ஒண்ணுமே புரியாம இருக்கும். மூணே முக்கால் பர்சன்டேஜ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எப்படி வளர்ந்துருக்கும்? ஏற்கனவே ரெண்டு மூணு சேனல் சொன்னதுதான். ஒரு முப்பது மார்க் எடுக்கிற பையனு ஸ்பெஷல் கிளாஸு, அப்புறம் இன்னும் ராத்திரி நேர பயிற்சி, இப்படிலாம் ஸ்பெஷல் கிளாஸில் கொடுப்பாங்க அந்த ஸ்கூலில். இவனை யார் முப்பது மார்க் எடுக்கிறவனை கூப்பிட்டு எப்படியாவது பாஸ் பண்ண வைக்கணும், முப்பத்தஞ்சு முப்பத்தாறு எடுக்க வச்சணும்னு சொல்லி பயங்கரமாக ட்ரைனிங் கொடுப்பாங்க.
ஆமா,
அவன் கண்டிப்பாக பாஸ் ஆயிரும். முப்பத்தேழு முப்பத்தெட்டு முப்பது மார்க் எடுக்கிறவனு கூட்டின்னு வந்து கணக்கில் நூறு மார்க் எடுக்க வைக்கிறதுன்றது
வாய்ப்பே இல்லை.
ஆ இதுதான் யதார்த்தம். ஆனால் அடிச்சு விடுறாங்க. அப்போ modi க்கு என்ன கணக்கு? தமிழ்நாட்டில் ஒரு ஏதாவது ஒன்று தொடங்கலாம், நம்மளை அசிங்கப்படுத்துவாங்க, ஆர்எஸ்எஸ் அசிங்கப்படும், தமிழ்நாட்டில் உன்னால் கால் ஊன்ற முடியாதுன்னு ராகுல் சொன்ன அன்னைக்கிலிருந்து இன்று வரைக்கும் அது சக்சஸாக போகும்.
ம். ம்.
ஸோ திமுகவுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்க. என்ன நெருக்கடி? காங்கிரஸை கழட்டி விடு.
நெருக்கடி கொடுக்குறாங்களா சார்?
நேற்று வரை ராத்திரி வரைக்கும்
என்ன சார் சொல்றீங்க? எதுக்கு?
நாற்பது இடங்களில் திமுக வெற்றி பெறுவது வெற்றி பெறாததெல்லாம் முக்கியம் அல்ல.
ம்.
பாஜக ஒரு இடமோ இல்லை ஒரு இடமோ வராமல் போனாலும் முக்கியம் இல்லை. காங்கிரசுக்கு தமிழ்நாட்டில் கூட்டணியில் இடம் இருக்கக்கூடாது.
ம்.
இதுதான் பாஜக அஜெண்டா. நான் கேட்கிறேன், பாஜகவுடைய சாதனை வளர்ச்சி திட்டங்கள் தமிழ்நாட்டில் மறைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாருல,
ம். ம். அதாவது மத்திய அரசுக்கு ஒப்புதல் இல்லாத, அதாவது நாங்க சொல்லக்கூடிய விஷயங்களை செய்ய முடியாத ஆட்சி வந்து தமிழ்நாட்டுல இருக்குன்னு பிரதமர் அவர்கள் சொல்லியிருக்காரு.
என்ன செய்ய முடியும்? இன்னைக்கு அறிக்கை விட்டுருக்காருல முதலமைச்சர், என்னெல்லாம் செய்ய முடியல? நீட்டு செய்ய முடியல, அது என்ன வேற என்ன இருக்கு?
ஆமா,
விவசாயிகள் சட்டங்கள் ஏற்க முடியவில்லை, இடபிள்யூஎஸ் செய்ய முடியல, அப்புறம் பொது சிவில் சட்டம் ஏற்க முடியவில்லை.
இடபிள்யூஎஸ்.
இதெல்லாம் சொல்லியிருக்காரு.
ஆமா.
இதெல்லாம் வந்து மக்களுக்கு எது தேவையில்லையோ அதை நாங்கள் எதிர்க்கிறோம்.
ம்.
இப்ப நீங்க மக்களுக்கு தேவைன்னு சொன்ன சட்டம் திட்டம் ஏதாவது நாங்கள் எதிர்த்திருக்கோமா சொல்லுங்க? இப்ப எய்ம்ஸ் மருத்துவமனை அடிக்கல் நாட்டுன்னு யாரு?
பிரதமர் modi அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல.
எத்தனை அஞ்சு வருஷம் ஆக போகுது. என்ன பண்ணாரு?
இன்னைக்கு வரைக்கும் வரல.
இன்னைக்கு வரைக்கும் வரல. ராமநாதபுரம் மாவட்ட மருத்துவக் கல்லூரியில் இயங்கி கொண்டிருக்கிறது. அப்போ எய்ம்ஸ் வந்து சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல். அதுக்கு வந்து மற்ற மருத்துவக் கல்லூரியிலிருந்து இந்த கல்லூரி வந்து வித்தியாசமான கல்லூரி, இதனுடைய எக்யூப்மெண்ட்ஸ் வேற, பாடத்திட்டங்கள் வேற, பயிற்சி திட்டங்கள் வேற, இப்படியெல்லாம் சொல்லி நீங்கள் வந்து மயக்கி கொண்டிருக்கிற அந்த எய்ம்ஸ் மருத்துவமனை தமிழ்நாட்டில் வரல. ராமநாதபுரம் மருத்துவக் கல்லூரி இருக்கு. அப்போ அந்த எய்ம்ஸ் பாடத்திட்டத்தில் படிக்கிற மாணவருக்கு ராமநாதபுரம் மருத்துவக் கல்லூரியில் அந்த பயிற்சி போதுமா? அந்த எக்யூப்மெண்ட்ஸ் போதுமா?
வேர்ல்டு பேங்க் நிதி வரலன்னு சொல்றாங்களே சார்.
ஜப்பான் நாட்டு நிதி ஏன் மற்ற மாநிலங்களில் வந்து மத்திய அரசு நிதி கொடுத்து எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டியிருக்க, தமிழ்நாட்டில் ஏன் கட்ட முடியல? அதாவது என்னன்னா, தமிழ்நாட்டில் பாஜக வளர வேண்டும் என்று ஆசைப்பட்டிருந்தால்
ம்.
சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகே வந்து இந்த முடிவு மாத்திருக்கணும். ஜப்பான் நாட்டு நிதி வேண்டாங்க, ரெண்டாயிரம் கோடி ரூபாய் நாங்கள் தரோம். இன்று வரை அந்த சுற்றுச்சுவர் தவிர வேற கட்டடமே இல்லை. நீங்க ஒண்ணு நீ கூட ஒரு வண்டி எடுத்துட்டு போய் பார்க்கலாம். மதுரை தோப்பூர்ல வெறும் சுற்றுச்சுவர் காம்பவுண்ட் சுவரை தவிர உள்ள கட்டடமே எழுப்பல.
காம்பவுண்ட் மட்டும்தான் இருக்கு.
நான் கேட்கிறேன், பதினேழாயிரத்தி எட்நூறு கோடி, மூவாயிரத்தி நானூறு கோடி, ஐம்பதாயிரத்தி அறுபது கோடி அடிக்கல் நாட்டு தமிழ்நாட்டுக்கு வந்துட்டே இருக்கீங்களே. ஒரு ரெண்டாயிரம் ஐநூறு ஆயிரம் கோடி ரூபாய் கொடுத்துருந்தா அந்த கட்டடம் எழுந்திருக்குமே. அப்ப என்ன மனசு உங்களுக்கு
தமிழ்நாட்டுக்கு செய்யக்கூடாதுங்கிற மனசு modi க்கு இருக்கா என்ன?
இருக்குதா? இல்ல கேளுங்க, இருக்குதான்னு கேளுங்க. அவர் இல்லைங்க. இருந்திருந்தா தூத்துக்குடி வந்து என்ன சொல்லியிருக்கணும்? தூத்துக்குடி வந்தார்ல, அந்த மக்கள் பத்து நாள் மழை வெள்ளம் அடியாம கஷ்டப்பட்டானா இல்ல?
இன்னைக்கு வரைக்கும் ஒரு ரூபாய் கூட சாங்ஷன் பண்ணல.
ஏன் கொடுக்கல? நான் கேட்கிறேன், அந்த ஆறாயிரம் ரூபாய் மாநில அரசு கொடுத்தது எங்க துட்டு, எங்க துட்டு, எங்க துட்டுன்னு annamalai மேடைக்கு மேடைக்கு பேசுறாங்க. modi எங்க வந்தார்ல? இப்படிலாம் வந்து தமிழ்நாடு அரசு முப்பத்தி ஏழாயிரம் கோடி கேட்டது. எனக்கு வந்து இந்த தூத்துக்குடி நெல்லை மாவட்டங்கள்ல இத்தனை இடங்கள்ல பாதிப்பு, இத்தனை பகுதிகளில் பாதிப்பு, இப்படி ஒரு மத்திய உளவுத்துறை எனக்கு ரிப்போர்ட் கொடுத்துருக்கு, எங்களுடைய கட்சியில ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க, இத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த இடத்தில் சொல்கிறேன், இவர்களுக்கு நேரடியாக மத்திய அரசு வங்கி கணக்கில் இருந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் தரேன் அறிவிச்சிருந்தாரா?
இல்ல.
ஏன் வரல? ஏன் அறிவிக்க முடியல? பணமே பணமே கொடுக்கறது எங்க பழக்கம் இல்லை. பேரிடர் நிதி ஏற்கனவே கொடுக்கப்பட்ட தவணை கொடுத்து விட்டது. குஜராத்துக்கு மட்டும் எப்படிங்க கொடுக்குறீங்க? ஓடி போய் கொடுக்குறீங்க, எப்படி கொடுக்குறீங்க?
ஆயிரம் கோடி.
மனசு உங்களுக்கு எங்க வருது?
அதனாலதான் சொல்றேன், பாஜக வளர்ந்திருக்கிறது என்பது ஏற்க முடியவில்லை.
ம்.
இங்க எப்படியாவது ஏதாவது கூட்டணி அதிமுக பிடித்து கொண்டு வெற்றி பெற்று விடலாம் என்ற நம்பிக்கையும் இப்ப இல்லாம போச்சு.
ம்.
கடைசி நேரத்துல வாசனை பிடித்து எப்படியாவது தூதுவர் அனுப்பி நீங்க எப்படியாவது எடப்பாடியை கொண்டு வரலாம் மூன்று முறை அனுப்பி விட்டார். எடப்பாடி வர மாதிரி தெரியல. எம்ஜிஆர் ஜெயலலிதா புகழ்ந்தா அது நெகட்டிவா போச்சு. உடனே போய் நெல்லை கூட்டத்துல மறுநாள் வந்து திமுக தேடினால் கிடைக்காதுன்னு அடிச்சு விடுறாரு. எல்லாம் என்ன பிரச்சனை உங்களுக்கு? தமிழ்நாட்டில் எப்படியே ஜெயிக்க முடியுமா? நேற்று முனுசாமி சவால் விட்டார்ல, கே பி முனுசாமி, உண்மையிலே பாஜக வளர்ந்துருக்குன்னு சொல்றீங்களே,
நிர்மலா சீதாராமனோ ஜெய்சங்கரோ போட்டியிடுங்கிறாரு.
ரெண்டு மத்திய அமைச்சர்கள் இருக்காங்களே தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள், நில்லுங்க ஜெயிச்சுட்டு போங்கன்னு சொன்னார்ல, சவால் விடுங்க.
எல்முருகன் ராஜ்யசபாவுக்கு போயிட்டாரே சார்.
அவரும் விட்டுருவோம், சரி நீங்க ராஜ்யசபா போயிட்டீங்க, மற்ற ரெண்டு பேரை நிக்க வைங்க, என்ன கெட்டு போச்சு? உண்மையிலே முப்பது சதவீதம் இருக்குது என்றால் நிச்சயமா ஜெயிச்சிடலாமே. அப்போ பாஜக தமிழ்நாட்டுக்கு என்ன செய்திருக்கிறது, என்ன வளர்ந்திருக்கிறது கட்சின்னு தெரிஞ்சுக்கலாமே. அறிக்கையில் முதலமைச்சர் விட்ட அறிக்கையில் அழகா சொல்லியிருக்கார், modi க்கு பயம் வந்து விட்டது. இங்க மட்டுமல்ல மத்தியிலையும் பயம் வந்துருச்சு. இல்லைன்னா நீங்க அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சிபிஐ போட்ட கேஸ் யார் மேல? முன்னாள் முதல்வர், உத்தரப்பிரதேசனுடைய முன்னாள் முதல்வர் அகிலேஷ் யாதவ் மேல சுரங்கத்துறை ஊழல் வழக்கு.
யாதவ்,
அஞ்சு வருஷமா அந்த பேப்பரை இங்கிருந்து இங்க வைக்கல, ஒரு என்கொயரி இல்லை. முந்தினத்து சம்மன் அனுப்புறீங்க, என்ன அர்த்தம்? அந்த அளத்துக்கு உள்ள போடணும். சரி, மதுபான கொள்கையை தளர்த்தி ஊழல் செய்தான்னு சொல்லி அவங்க உள்ள வச்சிருக்க, கெஜ்ரிவால் தூக்கி உள்ள போடணும்.
மனிஷ் சிசோடியா.
எதிர்கட்சிகளை உடைத்து, எதிர்கட்சிகளை பிரித்து, எதிர்கட்சிகளை சிதைத்து நீங்க ஆட்சிக்கு வர பாக்குறீங்க. உண்மையிலே நீங்க சாதனை ஆட்சி, வளர்ச்சி ஆட்சி, மக்களுக்கு நல்லாட்சி கொடுத்திருந்தா ஓட்டு போட போறாங்க. எதுக்கு நீங்க எதிர்கட்சி இத்தனை சித்திரவதை பண்றீங்க? மத்தியிலும் modi க்கு பயம் இருக்கிறது.
ம்.
ஏன்னா உத்தரப்பிரதேசத்துல congress கூட்டணி வந்து விட்டது, டெல்லியில் கூட்டணி வந்து விட்டது, பஞ்சாபில் வந்து விட்டது, குஜராத்தில் வந்து விட்டது, இன்று காலை மகாராஷ்டிராவில் வந்து விட்டது. அறிவிச்சிட்டாங்க மகாராஷ்டிரால. அப்போ இந்தியா கூட்டணி அந்த கட்சியே இருக்காது, சிதைந்து போகும்னு எல்லாம் பண்ணீங்க. கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இருக்கு. பயம் வருமா இல்லையா? மூன்றாவது முறை ஆட்சிக்கு வர வேண்டும். நேரு மூன்று முறை ஆட்சி பிடித்தார் என்ற அந்த இதை உடைக்கணும், சாதனையை உடைக்கணும். அதற்கு பதிலாக பாஜகவும் எங்களுக்கு congress போல நாங்களும் மூன்று முறை ஆட்சிக்கு வந்திருக்கிறோம். அதே போல் நேரு போல ஒரே பிரதமர் மூன்று முறை ஆட்சி வரும்போது modi யே மூன்று முறை வந்திருக்கிறார், அதையும் உடைக்கணும். இப்படியெல்லாம் ஆசைப்படுகிற modi க்கு நிச்சயமா பயம் இருக்கும். அது இல்லைன்னு சொன்னா எவனும் நம்ப மாட்டான்.
Okay sir. Sir, அதாவது பல்லடத்துல அதிமுகவை புகழ்ந்து பேசியிருக்காரு. ஐ மீன் ஜெயலலிதா அவர்களையும் எம்ஜிஆர் அவர்களையும் புகழ்ந்து பேசியிருக்காரு. அந்த பொதுக்கூட்ட மேடையும் சரி, நெல்லை பொதுக்கூட்ட மேடையிலையும் சரி, ஓபிஎஸ் டிடிவி அவர்கள் இல்லவே இல்லை. ஸோ என்ன செய்தது மூலமா என்ன சிக்னல் சொல்றாங்க sir? Still doors are open, நீங்க என் கூட வரலாம் அப்படிங்கிற சிக்னலை பாஜக அதிமுக கொடுக்குது. ஆனா அதிமுக உறுதியா இருக்காங்க போல இருக்கே, நாங்க உங்க கூட வரவே மாட்டோம் என்பது உறுதியா இருக்காங்க போல இருக்கே.
அதிமுக இனிமேல் வராது, அது முடிஞ்சு போன கதை.
ம்.
எத்தனை முறை அழைத்தாலும் modi யை போயஸ் கார்டன்ல வந்து ஜெயலலிதா சந்திச்சார்ல, அந்த மாதிரி சேலத்துல வீட்டுக்கு போனாலும் சரி, இல்லை உடனே கோச்சுப்பாங்க, இப்படிலாம் modi நீங்க அவமானப்படுத்தலாமா, உடனே கச்சா மச்சான் திட்டுவான்.
ம். எடப்பாடியை போய் பார்த்தாலும்
அரசியல் ரீதியாக நடக்கிற விஷயங்களை பகிர்ந்துக்கிறேன். கிரீன்வேஸ் ரோட்ல போய் எடப்பாடி இருக்கிற தங்கி இருக்கிற வீட்டுக்கு modi யே வந்தாலும் உண்மையிலே வரமாட்டார். ஆனால் அது முடிந்து போன கதை. ஆனாலும் ஓபிஎஸ் டிடிவி கேட்டீங்களா, அது நியாயமான கேள்வி. அவங்களே நீங்க மேடை ஏத்தலையே, உங்க கூட்டில் இருக்கிறோம் என்று ஓபிஎஸ் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்,
ஆமா, அவரையும் மேடை ஏத்தல.
ஏன் ஏற்ற மாட்டேங்கிறீங்க? ஏன்னா அவர் தாமரை சின்னத்துல போட்டு போட்டி போட்டி போடணும்னு நினைக்கிறீங்க.
ஓ, ஓபிஎஸ் வந்து தாமரை சின்னத்துல போட்டி போட அழுத்தம் கொடுக்குறாங்க பாஜக.
அவர் மகனுக்கு மகனுக்கு
தென் மாவட்டங்கள்ல எங்க வேணாலும் நான் நிற்பேன் அப்படிங்கிறாரே ஓபி ரவீந்திரநாத்.
எங்க வேணா நிக்கட்டும், பாவம் நிக்கிறதுக்கு உரிமை இருக்குல்ல, ஜெயிக்கணும்ல, அதான முக்கியம். நிக்கிறதா முக்கியம், ஜெயிக்கணும், அதுக்கு சின்ன முக்கியம்.
ஓ,
தாமரை சின்னத்துல என்ன அதிமுக என்ன சொல்லுவான், என்ன சொல்லுவான்? முழுக்க முழுக்க பாஜகவினுடைய ஊதுகோலாக மாறி பாஜக கட்சியில் சேர்ந்து விட்ட ஓபிஎஸ் தான் அதிமுக நிஜ துரோகின்றான். அவருடைய மகனுக்கு வந்து சீட்டு வாங்குவதற்காகத்தான் நம்ம கட்சியை துண்டாடினார். உண்மைதானே? பாஜக பேச்சை கேட்டுக்கொண்டு தர்மயுத்தம் நடத்தினார், பாஜக பேச்சை கொண்டு ஆட்சியை உடை கட்சி ஆட்சி கட்சி உடைக்க பார்த்தார், சொல்லுவானா இல்லையா? அப்புறம் தாமரை சின்னத்துல இந்த அவப்பெயர் சும்மா இருக்குமா? ஸோ அதனால அவர் முடியாதுட்டார்.
ஓகே.
அதே மாதிரி டிடிவிக்கும் நீங்க வந்து எங்க சின்னத்துல இல்லைங்க.
தாமரை சின்னத்துல நில்லுங்க, என்ன அழுத்தம்?
ஆமா, ஏன்னா அவர் annamalai சொன்னார் பார்த்தீங்களா, நாலு நாள் முன்னாடி மதுரையில பல்லட கூட்டத்துக்கு ரெண்டு நாள் முன்னாடி, தென் மாநிலங்களில் தென் மாவட்டங்களில் திராவிட எம்பிக்களே இருக்க மாட்டார்கள்.
தென் மாவட்டங்கள்ல திமுக இருக்காது.
என்ன அர்த்தம்னா, இவங்க கட்சியே வேட்பாளர் டிடிவிக்கு ஒரு சீட்டு, ஓபிஎஸ் மகனுக்கு ஒரு சீட்டு, இப்படி கூட்டணிகள்லாம் இவங்களே சீட் நிக்க வச்சு ஜெயிச்சா அது எப்படி கிளைம் பண்றது? தாமரை வென்று விட்டது, வெல்ல போறதில்ல, அது வேற விஷயம். தாமரை வென்றால் எங்க கட்சி பாருங்க, திமுக சவால் விட்டது, மூணு எம்பி ஜெயிச்சிட்டாங்க, நாலு எம்பி ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம்னு ஆசைப்படுகிறார்.
ம்.
அந்த ஆசை நடக்கவே போறது.
ஓகே சார், அப்படியே திமுக கூட்டணிக்குள்ள வரலாம் சார். ஓரளவுக்கு தொகுதி பங்கீடு முடிஞ்சிருச்சு. congress, அதே போல விசிக, மதிமுக, மக்கள் நீதி மய்யம், உங்க நாலு பேருக்கு மட்டும் தான் சீட் கொடுக்கல, மற்ற எல்லாருக்கும் சீட் கொடுத்துட்டாங்க. ஏன்னா சார், காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் ஒரு சின்ன உரசல் இருக்கு போல இருக்கு. அந்த கலைஞர் நினைவிடம் அந்த திறப்பு விழாவுக்கு கூட காங்கிரஸை சேர்ந்த யாருமே வரவில்லை. கமல்ஹாசன் அவர்கள் தமிழ்நாட்டில் தான் இருந்தார், அவருமே கூட வரல. என்ன சார் உள்ளுக்குள்ள என்ன சார் நடந்துகிட்டு இருக்கு திமுக congress கூட்டணியை பொறுத்த வரைக்கும்?
கமல் வந்து தென்சென்னை வேண்டும் என்று அடம் பிடிக்கிறார்.
ம்.
அவர் கோயம்புத்தூர்ல நிற்பார்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது.
ம்.
பட் அவர் எதுவுமே முடிவு செய்யலை.
ராஜ்யசபா ஆஃபர் பண்றதா திமுக சொன்னதாக ஒரு தகவல்.
அவர் சினிமா ஷூட்டிங்லேயே இருக்கார். அவர் வந்து பகுதி நேர அரசியல்வாதின்னு கேள்வி கேட்டோன்னா கொதிப்படுகிறார்.
ம்.
யாருமே முழு நேர அரசியல்வாதி இல்லை, அதுக்கு வேற புது விளக்கம் சொல்றார்.
கிடையாது.
முழு நேர அப்பனும் இல்லை, முழு நேர மகனும் இல்லைன்னா எந்த எந்த கேள்வி கேட்டால் எதுக்கு பதில் சொல்றாருன்னே தெரியல, யாருக்கு பதில் சொல்றாருன்னு தெரியல, இவருடைய சொந்த வாழ்க்கையை எங்க பொருத்தி பார்க்கிறாருன்னு தெரியல.
மகனும் இல்லை. ம்.
அப்போ ஸ்டாலின் முழு நேர அரசியல்வாதி இல்லையா? இல்லை கேட்குறேன். அப்போ எடப்பாடி மூணு நேர அரசியல்வாதி இல்லையா? அவங்கள இன்னொரு தொழில் பண்றாங்களா? விஜய் வந்து முழுக்கு போட்டு விட்டு முழு நேர அரசியல்வாதியாக மாற போகிறாரேன்னு கேட்ட கேள்வி கேட்டா இப்படி ஒரு பதில் வருது. மக்கள் தான் என்னை தோக்கடிச்சாங்க, நான் தோக்கலைங்கிறாரு. எப்படிலாம் இன்டர்பிரட் பண்றாரு பாருங்க. அவருக்கு வந்து சரி, இன்னும் இப்படி ஒரு நீ ஒரு தொகுதியை நீ முடிவு பண்ணிட்டு அந்த தொகுதியில வேலை செய்வதற்கு நீ ஆட்களை இறக்க வேண்டும்.
ம்.
இப்போ ஒரு மூணு தொகுதியில ஏதாவது ஒரு தொகுதியில நீங்க சர்வே எடுத்திருப்பீங்க, கோயம்புத்தூர்ல, தென் சென்னையில, இல்லை ஒரு இடத்துல எடுத்துருக்கலாம், ராமநாதபுரத்துல, ஒரு பிறந்த ஊர் ராமநாதபுரம் மாவட்டம், இங்கெல்லாம் எடுத்து கட்சிக்காரங்களாம் இப்படி வேலை பார்க்குறாங்க, பூத் கமிட்டி இருக்கான்னு சொல்லணும்ல. திடீர்னு வந்து எலெக்ஷன் அறிவிக்க பத்து பத்து நாள் முன்னாடி வந்து எனக்கு இந்த தொகுதி கொடுங்கன்னா எப்படி? சரி தொகுதி கொடுத்தா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறாங்க.
ம்.
நான் ஷூட்டிங் போகிறேன் பத்து நாள், இந்தியன் பார்ட் டூ இருக்குது, என்னைக்கு வருவீங்க? பத்து நாள் கழிச்சு வருவேன். நாளைக்கு ஒரு நாளைக்கு ஊருக்கு போகிறேன், ஊருக்கு போகிறார்.
ஆமா.
நே இன்னைக்கு நேற்று நைட்டு போக வேண்டியது, டுவெண்ட்டி நைன்த் நைட் போக வேண்டியது தள்ளி வச்சிருக்காரு. ஏன்னா இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு சினிமா ஷூட்டிங் போயிட்டு வந்து வருவாராம். எங்க மக்களவை தொகுதியில் நிற்கணும்னா எவ்வளோ வேலை பார்க்கணும்,
ஆறு சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கியது ஒரு நாடாளுமன்ற தொகுதி.
அப்புறம் எப்படி அவருக்கு சீட்டு கிடைக்கும்? அவர் ஏன் வரணும்? வரலன்னு பரவாயில்ல, திமுக விட்டாங்க. காங்கிரஸ்ல உண்மையில உரசல் இருக்கிறது, சின்ன உரசல்ல பெரிய உரசல இருக்கு.
என்ன சார் பெரிய உரசல்?
அவங்க தொகுதியை மாற்ற சொல்றாங்க.
திமுக சொல்றாங்களா?
ஆமா, கேண்டிடேட்டுக்கு வந்து திமுக காரன் வேலை செய்ய தயாரா இல்லை.
ம்.
கார்த்தி சிதம்பரம், மாணிக் தாகூர், திருநாவுக்கரசர், செல்லக்குமார், ஜெயக்குமார், இப்படி பல எம்பிக்களுக்கு திமுக வேலை செய்ய மாட்டான். நீங்க எனக்கு வேற தொகுதி கேளுங்க, வேற கேண்டிடேட் போடுங்க.
ம்.
ஸோ இந்த நெருக்கடி வந்து திமுக கொடுப்பதை காங்கிரஸால் ஏற்க முடியவில்லை.
ஓகே, நீங்க வந்து எங்களுக்கு அழுத்தம் கொடுக்காதீங்க, நீங்க வந்து எங்களுக்கு ஆர்டர் போடாதீங்கன்னு congress சொல்றாங்க.
ஆமா, இந்த சண்டை எப்படி முடியும்? நீங்க தொகுதி தொகுதி மாத்தி ஒதுக்கினாலே கேண்டிடேட் மாறும் ஆட்டோமேட்டிக்கா.
ஆமா.
இப்போ சிவகங்கையில சிவகங்கை தொகுதி கொடுக்க மறுக்குதுன்னு வச்சுங்க, அங்க கார்த்தி சிதம்பரம் கட்டு.
ம். ஆமா.
விருதுநகர்ல சீட்டு கொடுக்கலாம், அங்க மாணிக் தாகூர் கட்டு.
மாணிக்கம் தாக்கூர் கட்டு, திருநாவுக்கரசர் கட்டு.
திருச்சி இல்லைன்னா திருநாவுக்கரசர் கட்டு. முடிஞ்சு போச்சே. இதுதான் ஸ்ட்ராட்டஜி. அப்போ தொகுதி மாறினால் கேண்டிடேட் மாறுவாங்க.
ஆமா.
இந்த ஸ்ட்ராட்டஜியை congress லைக் பண்ணல.
ம்.
நீங்க கொடுங்கன்னு கேட்கறாங்க.
ஓகே. நாளைக்கு கூட அஜய் குமார் தமிழ்நாடு பொறுப்பாளர் வர போறதாக தகவல்.
எல்லாம் வராரு, பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. பிச்சிட்டுலாம் congress போவாது.
ம், ம், ம்.
ஏதோ ஒன்று பேச்சுவார்த்தை முன்ன பின்ன ஆயிட்டு சீட்டு வந்துடும். அது எட்டா ஒன்பதா ஒரு சீட்டு குறைக்கலான்னு ஒரு திமுக பிளான்ல இருக்காங்க.
ஓகே.
ஏன்னா கடந்த முறை எட்டு இடத்துல வெற்றி பெற்றீர்கள், இந்த முறை எட்டு வைத்து.
ஓகே.
இதுதான் விஷயமே தவிர வேற ஒன்றும் பெருசா அடிச்சுக்கிற அளவுக்கு போல. ஆனா உரசல் இருக்கு.
Okay sir. அதே போல என்ன சார், பல்வேறு தொலைக்காட்சி வாதங்கள்ல வந்து திமுக கூட்டணிக்குள்ள காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் பிரச்சனை இருக்கு, அதனால வந்து அதிமுக நோக்கி போவாங்க இப்படிங்கிற மாதிரியான கருத்துருவாக்கங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே சார்.
அதிமுக பக்கம் congress போகுமா? வைகை செல்வன் அழைக்கிறார், அப்புறம் மற்ற கட்சிகள்லாம் வந்து ரகசியமாக செயல்படுகின்றன. இதெல்லாம் ரைட்டு, அரசியல சாதாரண தானே, இதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயம் தானே.
ம். ம்.
ஆனால் அகில இந்திய தலைமையில் இருக்கிற rahul gandhi ஸ்டாலினோட பேசினால முடிஞ்சிடும்.
உறுதியா இருக்கார். ஆமா.
கடைசியில் அதான் நடக்கும். முதல்ல இந்த மாதிரி சண்டை நடக்கும், சச்சரவு நடக்கும். இப்போ விடுதலை சிறுத்தை கூட வந்து பொது தொகுதி கேட்டாங்க. போய் உக்காந்த உடனே tr balu சொன்ன வார்த்தை பொது தொகுதி கேட்காதீங்க, ponmudi சொன்ன வார்த்தை பொது தொகுதி கேட்கிற அளவுக்கு உங்க கட்சி வளர்ந்துச்சா, அந்த ஊண்டிங் அதான் அந்த காயப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க.
ஒரு தொகுதி. ஒரு காயப்படுத்துற வார்த்தையா தானே சார் இருக்கு. ஆ.
அவங்க வந்து அவங்களுக்கு நீ இல்லைன்னு சொல்றது எப்படி வேணா மறுக்கலாம்.
ஆமா.
மூணு நாலு தொகுதி கேட்குறாங்க, ரெண்டு ரிசர்வ் கொடுங்க, ஒரு பொது தொகுதி கொடுங்கன்னு கேட்குறாங்க.
ம்.
நாலு கேட்டு கடைசியாக மூணு பொது தொகுதி வாங்கினால் திருமாவளவனுக்கே சிக்கல் அது.
ம். ம்.
ஏன்னா அவருடைய கட்சி உறுப்பினர்கள் ஏற்கனவே வந்து சண்டை போடுறாங்க.
ம்.
நீ வந்து மற்ற சமூகத்தினரை பொது தொகுதி நிறுத்தி வெற்றி பெற்று அவர்கள் போகிறார்கள். நம்ம சமுதாயம் வந்து அடிபடுகிறது. நம்ம சமுதாயத்துக்கான கட்சி, நம்ம சமுதாய மக்கள் தான் பிரதிநிதிகளாக இருக்க வேண்டும், சட்டமன்ற பிரதிநிதியாக மக்கள் மாநில மக்களவை பிரதிநிதியாக இருக்க வேண்டும் என்று கொடி பிடிக்கிறார்கள். இவர் வந்து ஆதவ அர்ஜுனுக்கு கேட்டு வாங்குவது என்பது குதிரை கொம்பு.
ஓகே. கள்ளக்குறிச்சி கேட்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
அதுக்காக தான் கள்ளக்குறிச்சிக்கு பொது தொகுதி இப்போ இல்லைன்னு ஆயிடும். ரெண்டு தான் நம்பரே. திமுகவில் எந்த கட்சிக்கும் எண்ணிக்கை உயராது, குறைவதற்கு வாய்ப்பு அது காங்கிரஸுக்கு மட்டும்தான் குறைய போகுது. மற்ற எந்த கட்சிக்கும் கூடுதலும் கிடையாது, குறையும் கிடையாது.
ஓகே.
எல்லாம் ஐஜேகே பாரி வந்து வெளியே போயிருக்கார்ல, அந்த சீட்டு திமுக கிடைக்கும்.
ஓகே. ம்.
ஏனென்றால் கமலுக்கு மக்களவை தொகுதி வாய்ப்பில்லை, அவர் ராஜ்யசபா தான் நீங்க சொன்ன மாதிரி.
ஓகே. Okay sir. ஆ அதே போல வாரிசுகளுக்கு சீட்டு முட்டி மோதுறாங்க திமுகவை பொறுத்த வரைக்கும். கே என் நேரு பையன் ஆஹ் அருண் நேரு அவர்கள் திருச்சியா பெரம்பலூரான்னு கேட்கும்போது தலைமை என்ன சொல்லுதோ அதை நான் போட்டி போடுவேங்கிறாரு. எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அவருடைய மகன் அவர் வந்து கதிரவன் அவரும் சீட்டு கேட்பதாக தகவல். அதே போல ஏவாவேலுடைய மகன் கம்பன் அவர்களும் சீட்டு கேட்பதாக தகவல். துரைமுருகனுடைய மகன் அவர்களுக்கும் சீட்டு கேட்பதாக தகவல். என்ன சார், மறுபடியும் வாரிசுகளுக்கு தான் சீட் போக வாய்ப்பு இருக்கா சார்?
வாரிசு அரசியல் திமுகவில் ஒன்றும் புதுசு கிடையாது.
ஏற்கனவே போட்டியிட்ட கதிரானந்த் போட்டியிட விருப்பமில்லை என்று சொல்லிவிட்டார் ஆரம்பத்துல.
ம். ஆமா.
ஆனா இந்த கருத்து கணிப்புல திமுக சூப்பினோடனே அவருக்கு ஆசை வந்துச்சு, திரும்ப நிக்க போறார், கதிரானந்த் நிக்க போறார்.
ஓ.
கௌதம் சிகாமணி கள்ளக்குறிச்சி அவர் மூன்று மாவட்டங்கள்ல அவருக்கு வந்து பிடிப்பே கிடையாது.
ம்.
அங்க அமைச்சர் அவருடைய தந்தையார் ponmudi க்கு கடும் எதிர்ப்பு பல மாவட்டங்கள்ல.
ம்.
ஆனா அவருக்கு இப்ப ஆசை வந்துச்சு, கௌதம் சிகாமணி சீட்டு கேட்கிறார்.
இடி கேஸ் வேற இருக்கே சார்.
அதெல்லாம் பரவாயில்ல, அதனால என்ன இருக்கு, அவர் கே கேட்கிறார். நீங்க கேட்ட மாதிரி நேருடைய மகன் பெரம்பலூர் கேட்கிறார், திருவண்ணாமலையில ஏவவேலு மகன் கம்பன் கேட்கிறார். இதுல யாருக்கு அதிக வாய்ப்பு என்றால் நேருடைய மகனுக்கு வாய்ப்பு இருக்கும், பொதுச்செயலாளர் துரைமுருகனுடைய மகன் கதிரானந்துக்கு வாய்ப்பு இருக்கும்.
ம். ம்.
தெரிஞ்சு கள்ளக்குறிச்சி கேட்கிற கௌதம சிகாமணிக்கும் வாய்ப்பு ஃபிஃப்டி ஃபிஃப்டி, ஏவாவேலு அவருடைய மகன் கம்பனுக்கும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி.
ம்.
நீங்க இன்னொன்று கேட்டது எம்ஆர்கே மகன் கதிரவன், கதிரவனுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு.
எம்ஆர்கே மகன் கதிரவன். ஓ.
ஸோ இதுலேருந்து புரிஞ்சுக்கலாம். அதனால குடு எனக்கு அதிகபட்சமாக கதிரானந்துக்கும் ஏற்கனவே கொடுத்ததுனால வாய்ப்பு.
அருண் நேருவுக்கும் வாய்ப்பு இருக்கு. சார், குறிப்பாக என்ன சார், திமுகவை பொறுத்த வரைக்கும் புதிய முகங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்திருப்பதாக தகவல். உதயநிதியே பல்வேறு மேடைகளில் வந்து இளைஞரணிக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு ஓப்பனாவே கேட்கிறாரு, மேடையில கேட்கிறாரு. என்ன சார், இந்த தடவை வந்து புதிய முகங்களுக்கு வாய்ப்பு இருக்குமா சார் திமுகவை பொறுத்த வரைக்கும்?
பத்து சீட்டுக்கு புதிய முகங்கள் ஒரு வாய்ப்பு இருக்கு.
ஓகே,
ஏற்கனவே இருக்கிற இருபத்தி நாலு எம்பியில் பத்து பேர் புதிய முகங்கள் வருவாங்க.
பத்து பேர் புதிய முகங்கள்.
அதுவே ஒரு பெரிய ஒரு கலர்ஃபுல் சேஞ்சஸ் இருக்கும். நீங்கள் சொன்ன மாதிரி உதயநிதி ரெண்டு மூன்று இடத்துல இளைஞரணிக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டார்.
ம்.
அந்த மேடையில் கேட்டதுக்காகவே கொடுப்பாங்க. கண்டிப்பாக அதெல்லாம் புதுவித முகங்கள் மேடை ஏறும்.
இந்த கேம்பெயினை லீட் பண்ண போறது உதயநிதி தானா சார்?
நூற்றுக்கு நூறு சதவீதம் உதயநிதி தான் தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்ய போகிறார்.
ம். ம்.
முதலமைச்சர் ஸ்டாலின் எனக்கு தெரிந்து ஒரு ஐந்து பொதுக்கூட்டங்கள் அல்லது ஆறு பொதுக்கூட்டங்கள் பங்கேற்றால் அதிகமாக இருக்கும்.
ஒரு
மண்டல மாநாடு மாதிரி இப்படி அதிமுக பொதுச்செயலர் ஜெயலலிதா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாலு நடத்தினாங்களா, பத்து மாவட்டங்களுக்கு சேர்த்து ஒரு மேடை அந்த மாதிரி போடுவாங்க.
ஒரு பத்து வேட்பாளர்கள்ல வந்து ஒரு பொதுக்கூட்டம், மேடையில வந்து அந்த அம்மா மட்டும் கீழே வேட்பாளர்கள்லாம் நிக்க வைப்பாங்க,
அது அதிமுக. திமுக அப்படி இருக்காது. நான் சொன்னது அந்த அந்த மாதிரியான ஒரு திட்டம்னு.
ஒரு பொதுக்கூட்டம்.
பட் நீங்க அப்படியே மேடையில் அப்படி எப்படி இருக்குன்னு நான் கேட்டால் நான் பதில் சொல்ல முடியாது.
Okay
திமுக வந்து சரிசமா உட்கார வைப்பாங்க, அதெல்லாம் அறிமுகப்படுத்துவாங்க.
ஓகே okay sir. PMK sir இன்னைக்கு இப்போ வரைக்கும் கேட்டாந்தி வால் அந்த மதுரைமேல் பூனையாக தான் இருக்காங்க. அதிமுகவில இருந்து ஒரு மூன்று முறை ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி இருப்பதாக தகவல். அதாவது பாமக எம்எல்ஏக்கு எடப்பாடியை பார்த்ததாக செய்திகள்லாம் ரிப்போர்ட் ஆயிருந்துச்சு. என்ன சார், பாமக அதிமுக கூட்டணி உறுதியா சார்? அன்புமணி அவர்கள் அப்படி கூட்டணி பத்தி பேசவே இல்லைங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு.
இல்லை இல்லை, அதாவது வருகிற செய்தியை நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அது அது இயற்கையானதுதான்.
ம்.
பாமகவுக்கு இயற்கையானதை விட அதுதான் வந்து அவங்களோட திட்டமே.
ம்.
வந்து எப்பவுமே எந்த நேரத்தில் யார்கிட்ட போய் கையெழுத்து போடுவாங்கன்னு தெரியவே செய்யாது.
ம். ஓகே.
மாறி மாறி போய் கொண்டிருக்கிற அந்த காலகட்டத்தில் வந்து அப்படியே அந்த பயண திட்டத்துல இருக்கிற அன்புமணிக்கு இதுன்னு ஒன்றும் கிடையாது.
ம்.
அதிமுக பக்கம் போவதற்கு அதிக வாய்ப்பு, தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம்.
ஓகே. அதிமுக பாமக கூட்டணி உறுதி.
வேற வேற வழியே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்காலம் வேண்டும் என்றால் வேறு வழியே இல்லை, அதிமுக தான் பயணித்தாக வேண்டும்.
ம். ஓகே.
அதற்காக எல்லாம் தயாராக இருக்கிறாங்க. சில தொகுதிகள் விஷயங்களிலும் தொகுதிகளில் செலவு செய்கிற விஷயத்துக்கும் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருப்பதாக தான் தகவல்.
ஓகே சார், அந்த போதைப் பொருள் மேட்டர் சார், அது வந்து அந்த ஜாஃபர் சாதிக் ஒரு மிகப்பெரிய ஒரு பூகம்பத்தை தமிழ்நாடு அரசியல் களத்துல ஏற்படுத்தி இருக்கு. திமுகவுக்கு நிறையா தொடர்பு இருக்கு, தமிழ் சினிமா பிரபலங்கள் பிரபலங்களுக்கு நிறையா தொடர்பு இருக்கு. உதயநிதியுடைய அந்த ஒரு ட்ரஸ்ட்டுக்கு வந்து ஜாஃபர் சாதிக் வந்து பணம் கொடுத்திருக்காரு, அதை வந்து இடி அட்டாச் பண்ண வாய்ப்பு இருக்குங்கிற செய்திகள்லாம் அடிபட்டு இருக்கு. ஒரு மிகப்பெரிய பூகம்பத்தை இந்த செய்தி கிளப்ப போதா சார்? என்ன சார் நடக்க வாய்ப்பு இருக்கு இந்த ஜாஃபர் சாதிக் செய்தியை பொறுத்த வரைக்கும்?
பூதம் வருதா பூகம்பம் வருதா, அது யாரை தாக்க போகுதுன்னு நமக்கு தெரியாது.
ஓகே.
அதில் யாரை சம்பந்தப்பட்டிருக்கார்கள் என்பதும் விசாரணை முடிவில் தான் தெரியும்.
ம்.
பட் ஜாபர் சாதிக் என்ற ஒரு பிரமுகரால் திமுகவுக்கு ஒரு கெட்ட பெயர்.
ம்.
இப்போது இருக்கிற பிரச்சனை, இடி பிரச்சனையை, இன்கம் டேக்ஸ் பிரச்சனை, நீதிமன்ற பிரச்சனைகள், அப்புறம் மத்திய அரசு தாக்குதல், இப்படி எத்தனையோ பிரச்சனைகள் இது ஒரு புது பிரச்சனையாக சேர்ந்து கொண்டது ஒன்று.
ஐடி பிரச்சனை
ரெண்டாவது, ஜாபர் சாதிக் என்ற ஒரு பிரமுகர் சினிமாவில் இருந்து கொண்டு அவர் என்ன தொழில் செய்கிறார் என்று தெரியாமல் அவருக்கு பதவி கொடுத்தது முதல் தவறு. ரெண்டாவது, அவருடைய பின்னணியை திமுக நிச்சயமாக விசாரித்திருக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு திரைப்படத்துறையில் இருந்து கொண்டு இவ்வளவு பணத்தை வந்து பத்து லட்சம் அஞ்சு லட்சம் கொடுக்குறாருன்னா அது என்னென்னு விசாரிச்சிருக்கணும். கண்மூடித்தனமாக வாங்கியிருப்பது இரண்டாவது தவறு. மூன்றாவது தவறு என்னென்றால், நீங்க வந்து ஒரு யாரையெல்லாம் பரிந்துரை செய்கிறார்கள், யாருக்கெல்லாம் பதவி தருகிறோம் என்ற பாடத்தை திமுக இந்நேரம் உணர்ந்திருக்கும் நான் நம்புறேன்.
ம்.
இது மூன்றாவது தவறாக பார்க்கிறேன். மற்றபடி இந்த விவகாரத்தில் அவர் என்ன சம்பந்தப்பட்டார், ஏது சம்பந்தப்பட்டார், விசாரணை முடிவில் வர வேண்டும். அவர் சம்பந்தப்பட்ட அலுவலகம் வீடு சீஸ் செய்யப்பட்டிருக்குது.
சீல் பண்ணியிருக்காங்க.
அப்புறம் அவருடைய நெருக்கமான நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
ஓகே.
மூன்று பேர் டெல்லியில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். டெல்லியிலிருந்து அந்த சிறப்பு போலீஸ் வந்து தமிழ்நாட்டில் ரைடு நடத்தி கொண்டிருக்கிறது.
ஓகே.
கண்டிப்பாக இந்த வழக்கில் திமுக யார் சிக்கியிருந்தாலும், திமுக பிரமுகர்கள் யார் மாட்டியிருந்தாலும், அவருடைய ஈடுபாடு இருந்திருந்தால் இது கட்சிக்கு அவ பேர் தான், ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது.
ம். ம். Okay. ஓகே.
இது போன்ற நபர்களை கட்சியில் சேர்க்கும் முன்பாக எல்லா கட்சியும், எந்த கட்சியா இருக்கட்டும், திமுக எல்லா கட்சியும் ஆசிட் டெஸ்ட் செய்த பிறகு சேர்ப்பது கட்சிக்கு நல்லது.
வெரிஃபிகேஷன். Okay sir, என்னுடைய கடைசி கேள்வி சார். குறிப்பாக அதிமுகவிலிருந்து பாஜகவுக்கு போக போறாங்க, பாஜகவிலிருந்து அதிமுகவுக்கு வர போறாங்கன்னு ஒரு சமீப நாட்களாக ஒரு மிகப்பெரிய செய்தி. ஒரு கட்டத்துல எஸ்பி வேலுமணி அவர்களே வந்து பாஜகவில் சேர போறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி, அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. நான் எதுக்கு தூக்குற கட்சிக்குள்ள நான் வந்து சேர போறேன் அப்படிங்கிற ஒரு செய்தி. என்னதான் சார் நீங்களும் சொன்னீங்க, கடைசி நேர்காணல சொல்லியிருந்தீங்க பல்வேறு அதிரடி மாற்றங்கள் நிகழ வாய்ப்பு இருக்குன்னு. அந்த சம்பவம், அந்த செய்தி வந்து ஒரு புஸ்வானமான மாதிரி தான் தெரியுது. என்ன சார் நடந்துகிட்டு இருக்கு திரைமறைவுல?
இல்லை இல்லை, அதாவது கட்சியில இவங்கெல்லாம் சேர்க்க போறோம்னு நான் திட்டம் போட்டேன்னா, பாஜ பாஜக மாநிலத்தில் annamalai சொல்றேன், சைலண்டா சேர்க்கணும், சர்ப்ரைஸா பண்ணணும்.
ம். ம்.
அது எதிர்கட்சிகளுக்கு ஒரு ஒரு கலக்கத்தை ஏற்படுத்த வேண்டும்.
ம்.
அதை போய் மதுரையில ஓப்பனா சொல்லாமா?
நாளைக்கு பாருங்க நான் கோயம்புத்தூர்லங்கிறாரு.
அதுதான் அவருடைய மிகப்பெரிய தவறு. அந்த ஆணவம், திமிர், அவருடைய செயல்பாடு. நீங்க ஒருத்தரை கூட்டுன்னு வர்றீங்க, என்னையோ சொல்லி கூட்டு வர்றீங்க, பணம் கொடுக்குறீங்க, மிரட்டுறீங்க, இல்லை கொள்கையால் ஈர்க்கப்படுகிறார், அல்லது நீங்க வந்து எப்படியோ கூட்டு வீட்டுல போய் காலில் விழுந்து கதறி ஐயா நீங்க வந்துருங்க என்ன ஒண்ணு செய்றீங்க. நீங்க கட்சியில சேர்ந்த பிறகுல சொல்லணும், நாளைக்கு அஞ்சு மணிக்கு பாருங்கன்றீங்க, கொங்கு மண்டலம் அதிர போகுதுன்றீங்க. அப்போ அங்க இருக்கிற வேலுமணி, தங்கமணி சும்மா இருப்பாங்களா? அவங்க லிஸ்ட் எடுப்பாங்கல்ல, எந்த எம்எல்ஏ நம்ம கிட்ட தொடர்புல இருந்து வெளியே இருக்கான், யாரெல்லாம் அதிருப்தி இருக்காங்க, எல்லாருக்கும் போனை போட்டு ஆஃப் பண்ணிட்டாங்களே. அங்க போறக்கூடிய நபர் புத்திச்சந்திரன், நீலகிரி மாவட்டத்தினுடைய அதிமுக எம்எல்ஏ, முன்னாள் அமைச்சர். அவர் என்ன முடிவு எடுத்திருப்பாரு? அவர் அதிருப்தி இருந்திருப்பார். நீங்களே காட்டி கொடுத்துட்டீங்களே, அவங்க ஆஃப் பண்ணிட்டாங்களே. அப்போ கோயம்புத்தூர்ல மறுநாள் பிரஸ் மீட்ல வரலையே. ஸோ ஒரு செயலை நீங்கள் செய்து எதிர்கட்சிகளுக்கு அரசியல் கலக்கம் செய்ய வேண்டும் என்றால் எப்படி செயல்பட வேண்டும் என்று மிகப்பெரிய பாடத்தை அவரே கற்றுக்கொண்டார்.
அமைதியா இருக்கு.
அதனால வருவார்கள் போவார், கட்சிக்கு யார் வேணா யார் வேணா வரட்டும் போட்டோம், அதை பத்தி இல்லை.
ம்.
இப்படி வந்து வீம்புக்காக பேசி அது அவமானப்படுகிற அளவுக்கு தான் annamalai யுடைய செயல்பாடு இருப்பதா வருத்தம்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். தமிழ்நாடு அரசியல் தொடர்பான பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப விரிவாக பதில் சொல்லியிருக்கீங்க. பல இன்சைட் இன்ஃபர்மேஷன்ஸை ரொம்ப வெளிப்படையாக பேசியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி சார்.
நன்றி.